அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மணம் வீசும் மாநபிச் சொற்கள் இந்த குழுமம் சார்பாக இன்றைக்கி நம்ம பத்தொம்போதாவது ஹதீஸையும் இருபதாவது ஹதீஸையும் பார்க்கலாம். பத்தொம்போதாவது ஹதீஸ், ஈமான் எனும் இறை நம்பிக்கையின் அடையாளம் அன்சாரிகளை நேசிப்பதாகும், நயவஞ்சகத்தின் அடையாளம் அன்சாரிகளை வெறுப்பதாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிற ஹதீஸு புகாரில் பதினேழாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. இருபதாவது ஹதீஸு, உங்களில் ஒருவர் தமக்கு விரும்புவதையே தம் சகோதரனுக்கும் விரும்பும் வரை முழுமையான இறை நம்பிக்கையாளராக மாட்டார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிற ஹதீஸு புகாரில் பதிமூணாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். தொடர்ந்து இணைந்திருங்கள். இதன் மூலம் தினமும் இரண்டு இரண்டு ஹதீஸ்களை அறிந்து கொள்வோம். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அல்ஹம்துலில்லாஹ். ஜஸாக்குமுல்லாஹு ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.